அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே கவனமாக இருங்கள். நவம்பர் முப்பதாம் தேதி இன்று ditwah புயல் காரணமாக தமிழகத்திற்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருவதால் வெள்ள அபாய எச்சரிக்கையும் மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக வீடியோல பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கனமழை மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை குறித்த முக்கியமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சற்றுமுன் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ditwah புயல் தற்போது சென்னைக்கு அருகே முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயலானது இன்று அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதியில் நிலவக்கூடும். இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பரவலாக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். குறிப்பாக இன்று கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களான திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை முதல் அதிகனமழையும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுவையில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் இன்று அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கோயம்புத்தூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர், சிவகங்கை, தென்காசி, தேனி, திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர், திருப்பூர், வேலூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கோயம்புத்தூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திண்டுக்கல், பெரம்பலூர், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர், விருதுநகர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் இந்த ditwah புயலின் தாக்கம் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடும் என்பதால் இதன் காரணமாக திங்கட்கிழமையும் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த ditwah புயலானது இன்று கரையை கடக்க உள்ள நிலையில் அந்த நேரத்தில் பலத்த தரைக்காற்று மணிக்கு எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் இதனால் பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.